Hello, I'm Sundarlal. இது Computer Facts Tamil channel. இந்த வீடியோவில் விண்டோஸ் ஃபைல் எக்ஸ்ப்ளோரரை பற்றி பார்க்க போகிறோம். File Explorer எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, ஃபைல் ரீநேம் பண்ணுறது, ஃபைல் ப்ராப்பர்ட்டிஸ் செட் பண்ணுறது, ஃபைலை காப்பி பண்ணுறது, ட்ரைவில் ஃபைல் சர்ச் பண்ணுறது, ஃப்ளாஷ் ட்ரைவ் அதாவது பென் ட்ரைவை ஃபார்மேட் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபைல் எக்ஸ்ப்ளோரருங்கிறது விண்டோஸ் OS உடைய இம்பார்ட்டன்ட் யூட்டிலிட்டி. இந்த ஃபோல்டர் ஐக்கானை கிளிக் பண்ணால் File Explorer ஓப்பன் ஆகும். இன்னொரு method window button plus E பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கனாலும் இந்த File Explorer ஓப்பன் ஆகும். இந்த ஃபைல் எக்ஸ்ப்ளோரரும் இந்த டெஸ்க்டாப்பும் இந்த கீழே இருக்கிற டாஸ்க் பாரும் ஒரே ப்ராசஸில் ரன் ஆகிடுது. அதாவது இது எல்லாத்துக்கும் பேசிக்காக File Explorer ப்ராசஸ் தான் ரன் ஆகும். ஸோ அவசரப்பட்டு டாஸ்க் மேனேஜரை யூஸ் பண்ணி Window Explorer நம்ம எதாவது க்ளோஸ் பண்ணிட்டோம், எண்டு டாஸ்க்குன்னு வரும். இந்த எண்டு டாஸ்க்கு கொடுத்துட்டிங்கன்னா இந்த டெஸ்க்டாப்பும் போயிடும். ஆனால் நம்ம திருப்பி அதை கிரியேட் பண்ணிக்கலாம். எப்படி கிரியேட் பண்ணணும்னா ரன் நியூ டாஸ்க்குன்னு போட்டு இதில் எக்ஸ்ப்ளோரர்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது திருப்பியும் வந்துடும். ஃபஸ்ட்டு File Explorer யூட்டிலிட்டியோட, அதாவது அப்ளிகேஷன்ஸோட important sections, navigation section, detail section எல்லாம் பார்க்குறோம். இந்த ஃபைல் எக்ஸ்ப்ளோரரில் இந்த மேலே இருக்கிறது மெனு, டேப்டு மெனு. இது கீழே இருக்கிற செக்ஷன் வந்து ரிபன்ஸ். ஒவ்வொரு டேப்புக்கும் ஒரு ரிலேட்டட் ரிபன் கண்ட்ரோல்ஸ் இருக்கும். இந்த செக்ஷன் லெஃப்ட் சைடு செக்ஷன் வந்து நேவிகேஷன். அதாவது இங்கே தான் நீங்கள் எல்லாம் டிரைவ் மூவ் பண்ணுறது, ஃபாஸ்ட்டாக ஃபோல்டர் மூவ் பண்ணுறது நேவிகேஷன் செக்ஷன். இந்த ரைட் சைடு வந்து டீட்டெயில்ஸ் செக்ஷன். இந்த டீட்டெயிலில் இது ஒரு கிரிட் கண்ட்ரோல். இதில் வந்து ஹெட்டர்ஸ் இருக்கும், name, date modified, type, size அப்படின்னு நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். நம்ம மேலே கிளிக் பண்ணால் அது அந்த சார்ட்டிங் ஆர்டர் மாறும். அதாவது ஆர்கனைசிங் நேம் ஆல்பபெட்டிக்கலாக சார்ட் பண்ணிக்கலாம், டேட்டு மாடிஃபைடு விதமாக சார்ட் பண்ணிக்கலாம். இன்னும் தேவையான டைட்டில்ஸ், இவ்வளோ டைட்டில்ஸ் இருக்குது. Album, album disc, availability, bitrate. இது பிட்ரேட்டெல்லாம் ரிலேட்டட் டு வீடியோ ஃபைல். இதில் எது வேணுமோ பண்ணீங்கன்னா அந்த ஹெட்டருக்கு திருப்பி வந்துடும். இந்த செக்ஷனுக்கு பேர் ப்ரீவியூ பேன். இது வேணும்னா பார்த்துக்கலாம், இல்லைன்னா ஹைட் பண்ணிக்கலாம். இது டீட்டெயில் செக்ஷன். இது என்ன யூஸ் என்னன்னா, இப்போ ஒரு ஃபைல் உள்ளே போனீங்கன்னா அதோடைய டீட்டெயிலெல்லாம் இதில் டிஸ்பிளே ஆகும். அதாவது ஒரு ப்ரீவியூ பார்க்கலாம். நம்ம தேவையான ஒரு வேர்ட் ஃபைல் என்னன்னா அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் பார்க்கலாம். இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். இது யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைல் மெனு, ஃபைல் மெனுவில் முக்கியமான ஒரு கமாண்ட் இருக்குது, ஆப்ஷன்ஸ். ஃபோல்டர் கிளிக் பண்ணும்போது அந்த ஃபோல்டர் இண்டிவிஜுவல் விண்டோவில் ஓப்பன் ஆகணுமா இல்லை சேம் விண்டோவில் ஓப்பன் ஆகணுமான்னு செட் பண்ணிக்கலாம்.
இதில் ரீசன்ட்லி யூஸ்டு ஃபைல்ஸை காமிக்கணுமா வேண்டாமாங்கிறது முடிவு பண்ணிக்கலாம். ஷோ ஃப்ரீக்வெண்ட்லி யூஸ்டு ஃபோல்டர்ஸை காமிக்கணுமா முடிவு பண்ணிக்கலாம். டபுள் கிளிக் பண்ணோன்னா ஃபைல் ஓப்பன் ஆகணுமா இல்லை சிங்கிள் கிளிக் பண்ணோன்னா ஓப்பன் ஆகணுமாங்கிறத ஜென்ரல் செக்ஷனில் பண்ணிக்கலாம். இந்த வியூவில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது இதில் நிறைய ஃபைல்ஸ் ஹிடன் ஃபைல்ஸாக இருக்கும். அந்த ஹிடன் ஃபைல்ஸை ஷோ பண்ணணும்னா இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கணும். எக்ஸ்டென்ஷன், நோன் ஃபைலோட எக்ஸ்டென்ஷனை நார்மலாக it will not show. நமக்கு அது தேவை. இப்போ say for example .txt, .dox இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷனை அது காமிக்காது. காமிக்கலைன்னா நீங்கள் அதை டிஸ்பிளே நோன் ஃபைல் இன்ஃபர்மேஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா டிஸ்பிளே பண்ணும். தென் சர்ச்சுடைய ஆப்ஷன்ஸ், அதாவது நம்ம ஃபைல் சர்ச் பண்ணும்போது என்ன ஆப்ஷன் இன்க்ளூட் பண்ணணுங்கிறத இதில் செட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை டிஃபால்ட்டு ரெஸ்டோர் பண்ணணும்னா டிஃபால்ட்டு ரெஸ்டோர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஹோம் டேப். ஹோம் டேப்பில் நீங்கள் இதை காப்பி பண்ணுறது, ஒரு ஃபைலை கிளிக் பண்ணோம்னா அதுக்கு ரிலேட்டட் மெனு எல்லாம் இங்கே வந்துடும். இதுக்கு ரைட் கிளிக் பண்ணாலும் இந்த மெனு எல்லாம் இருக்கும். ஓப்பன், எடிட், நியூ, பிரிண்ட் எல்லாம் இதுலேயும் அந்த மெனு எல்லாம் ஷார்ட்கட்டாக வந்துடும். நியூ ஃபோல்டர்னா நியூ ஃபோல்டர் கிரியேட் பண்ணும், காப்பின்னா காப்பி பண்ணுறது. இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணணும்னா செலக்ட் ஆல், இல்லைன்னா சிங்கிள் செலெக்ஷன். ஃபில்டர் பண்ணலாம். இப்போ ஆல் ஃபைல் டைப்ஸும் இங்கே டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்காங்க. வேர்டு மட்டும் டிஸ்பிளே பண்ணணும்னா நீங்கள் வேர்டு மட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆல் டைப் செலக்ட் பண்ணீங்கன்னா திருப்பி ஆல் டைப் வந்துடும். செகண்டு ஃபைல் இம்பார்ட்டண்ட் ஆப்ரேஷன்ஸ். அதில் என்னெல்லாம் நம்ம ஆப்ரேஷன் பண்ண முடியும், cut operation, copy operation, move operation. உதாரணத்துக்கு இப்போ வந்து இந்த ஃபோல்டர் நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னா என்னெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணலாம்னா மூவ் டு, எந்த ஃபோல்டர் நம்ம மூவ் பண்ணணுங்கிற ஆப்ஷன்ஸ் இதில் வரும். எந்த ஃபோல்டருக்கு வேணாலும் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். காப்பி டுங்கிற ஆப்ஷன் இதில் வரும். டெலீட்டுங்கிற ஆப்ஷன் இதில் வரும். ஸோ டெலீட் பண்ணிங்கன்னா டெலீட் ஆகிடும். இதில் வந்து ரீநேம் பண்ணணும்னா you have to click this rename. இது எல்லாமே ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மெனு எல்லாமே வரும் நார்மலாக. ஸோ இந்த நியூவில் வந்து என்னெல்லாம் ஆப்ஷன் இருக்குன்னா, நம்ம ஆக்சஸ் டேட்டா பேஸோ இல்லைன்னா ஒரு மைக்ரோசாஃப்ட் வேர்டு வேணும்னாலும் நம்ம கிளிக் பண்ணோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகிடும். இதுக்கு நேம் பண்ணிக்கலாம். ஸோ இதை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்கும். அதில் இந்த எக்ஸ்டென்ஷன் தான் டிசைட் பண்ணுறது ஓப்பன் பண்ணணுமா, எதை வச்சு ஓப்பன் பண்ணுறதுங்கிறது. ஸோ இதை வந்து நம்ம வேர்டால் ஓப்பன் பண்ண வேண்டாம், இன்னொரு அப்ளிகேஷனாக ஓப்பன் பண்ணணும்னா ஓப்பன் வித்துன்னு மெனு வரும். இதை கிளிக் பண்ணால் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரும். இதில் வேறு ஏதாவது அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதே இது இங்கே மேலே பார்த்தீங்கன்னாலும் இதில் தெரியும்.
இப்போ இதை வந்து இந்த வழியாகவும் மூவ் பண்ணலாம். இப்போ இதை கிளிக் பண்ணிட்டு நான் இங்கே மூவ் பண்ணும்போது மூவ் டு எக்ஸ்போர்ட்டுன்னு வரும். இப்போ நான் கண்ட்ரோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணேன்னா காப்பி டு எக்ஸ்போர்ட் ஃபோல்டருக்குள்ளே காப்பி ஆகும். ஆல்டர் நான் கிளிக் பண்ணேன்னா கிரியேட் ஏ லிங்க் இன் எக்ஸ்போர்ட்டில் ஒரு லிங்க் கிரியேட் ஆகும். ஸோ இந்த மூணு ஆப்ரேஷன் நம்ம பண்ணலாம். இதில் இருந்து வேண்டாம்னா திருப்பி நீங்கள் இங்கே கொண்டு போயிட்டீங்கன்னா அது ரிலீஸ் ஆகிடும். ட்ரைவை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான ஒரு ஆப்ஷன் வரும். இதில் நம்ம பென் டிரைவ், ஃப்ளாஷ் டிரைவ் ஏதாவது ஃபார்மட் பண்ணணும்னா இந்த ஆப்ஷன் வரும். ஆனால் ஹார்ட் டிரைவை நம்ம ஃபார்மட் பண்ணோம்னா எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும். So it's very dangerous command. இந்த செக்ஷன் குவிக் ஆக்சஸ்க்காக இம்பார்ட்டன்ட் ஃபோல்டர் இங்கே ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஸோ இங்கேருந்து நம்ம அந்த ஃபோல்டர், இம்பார்ட்டன்ட் ஃபோல்டரை அடிக்கடி யூஸ் பண்ணுற ஃபோல்டர் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பட்டனை யூஸ் பண்ணி பேக்கு இல்லை டாப்பு இல்லை ஃபார்வேர்டு மூவ்மெண்ட் இன் ஃபோல்டர்ஸ், ஃபோல்டர்ஸில் நம்ம அந்த மூவ்மெண்ட்டை கொடுத்துக்கலாம். ஃபைல் ஷேரிங், இப்போ இதில் வந்து நீங்கள் ஃபோல்டர் பார்த்தீங்கன்னா ஃபோல்டர் வந்து நம்ம ஷேர் பண்ணுற இதில் செட் பண்ணிக்கலாம். எப்படி செட் பண்ணலான்னா, இப்போ ஷேர் அப்படின்னு கொடுத்தீங்க, யாரெல்லாம் அலோவ் பண்ணலாம், எடிட் பண்ணவோ ஓப்பன் பண்ணவோ அலோவ் பண்ணலாங்கிறதுக்கு பெர்மிஷன் செட் பண்ணிக்கலாம். திருப்பி யாராவது வேணும்னா ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிக்கலாம். யூசர் நீங்கள் ஏதாவது யூசரை கிரியேட் பண்ணி பெர்மிஷன் கொடுக்கலாம். இப்படி கொடுத்தோன்னே ஷேர் ஆகிடும் அந்த ஃபோல்டர். இப்போ இந்த ஃபோல்டர் வந்து ஷேர்டு ஃபோல்டருங்கிற மாதிரி ஒரு இண்டிகேஷன் வரும். இன்னும் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் இந்த ஃபைல் என்னென்னா, நம்ம வந்து அந்த ஃபைலுடைய ப்ராப்பர்ட்டிஸை பார்க்கலாம். ப்ராப்பர்ட்டிஸுங்கிறது நிறைய இன்ஃபர்மேஷன் அதில் இருக்கும். உதாரணத்துக்கு இது ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், எந்த லொக்கேஷனில் இருக்குது, அதனுடைய சைஸ் என்ன, சைஸ் ஆன் டிஸ்க்கு. இதுக்கு என்ன வித்தியாசம்னா ஃபைலுடைய சைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட செக்டார் வந்து ஹார்ட் டிஸ்க் எஸ்எஸ்டியில் அது வந்து ஆக்குபை பண்ணிடும். ஸோ அதுதான் சைஸ் ஆன் டிஸ்க்கு. கிரியேட்டட், என்னை கிரியேட் பண்ணது, என்னைக்கு மாடிஃபை பண்ணுறது, எப்போ ஆக்சஸ் பண்ணியிருக்கோம் லேட்டஸ்ட்டாக. இதில் ரீட் ஒன்லின்னா ரீட் ஒன்லி நம்ம செட் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணேன்னா ரீட் ஒன்லி, யாரும் இதை மாடிஃபை பண்ண முடியாது. மாடிஃபை பண்ணனா இந்த ப்ராப்பர்ட்டிஸ் விண்டோவை யார் அலோவ் பண்ணியிருக்காங்களோ அவங்க ஓப்பன் பண்ணி திருப்பி ஆல்டர் பண்ணாதான் எடிட் பண்ண முடியும். ஹிடன்னா இது யாருக்கும் நார்மல் யூஸருக்கு தெரியாது. அன்லஸ் நம்ம வியூவில் போயிட்டு ஹிடன் ஃபைலை ஷோ பண்ணன ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருந்தால் தான் அது தெரியும், இல்லைன்னா தெரியாது. அட்வான்ஸ்டு கம்ப்ரஸ் பண்ணுறது உள்ள ஆப்ஷன்ஸு இது நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை நார்மலாக. அடுத்து ரெண்டாவது டிஜிட்டல் சிக்னேச்சர். இது டிஜிட்டலாக சைன் பண்ணணும்னா சைன் பண்ணலாம். அதுக்கு நம்ம சைனிங் அத்தாரிட்டிங்கிறது கீ வாங்கணும், அப்போ தான் டிஜிட்டலாக சைன் பண்ண முடியும், இல்லைன்னா சைன் பண்ண முடியாது. செக்யூரிட்டி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி யார் இந்த ஃபைலை ஆக்சஸ் பண்ணலாம், ஃபுல் கண்ட்ரோல் உண்டா, எடிட் பண்ணலாமா, இல்லை வெறும் ரீட் மட்டும் தான் பெர்மிஷன் கொடுக்கணுமாங்கிறத நம்ம இதில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ், ஃபர்தராக டீட்டெயில்ஸ் இதில் நிறைய நம்ம கொஞ்சம் ஏற்கனவே பார்த்த டீட்டெயில்ஸ் போக இது இப்போ ஒரு மியூசிக்கல் ஆல்பம்னா டைட்டில், சப்ஜெக்ட், டேக், இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் இதில் வரும். நம்ம வேணும்னா கிரியேட் பண்ணிக்கலாம். இதுக்கு டைட்டில் கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம். இதில் எடிட் பண்ணி டைட்டில் அப்படின்னு நீங்கள் எடிட் பண்ணி கிரியேட் பண்ணிக்கலாம். என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இதில் கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம். இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கிறது. You cannot change anything. Last printed, total ending time, content status ஏதாவது டைப் பண்ணணும்னா அதுலேயே ஆப்ஷன் வரும். நீங்கள் அதில் சூஸ் பண்ணி டைப் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இதில் எவ்வளோ பேஜஸ் இருக்குது, 2 பேஜஸ் இருக்குது, எவ்வளோ வேர்டு கவுண்ட் இருக்குது, எவ்வளோ character count, line count, paragraph count. Because இது வந்து டாக்குமெண்ட்டுங்கிறதுல இந்த கவுண்ட் எல்லாம் வரும். டிபெண்ட் ஆன் அந்த ஃபைலுடைய டைப்பை பொறுத்து இந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் மாறும். ப்ரீவியஸ் வேர்ஷன், இதுக்கு ப்ரீவியஸ் வேர்ஷன் ஏதாவது இருந்ததுன்னா அது இங்கே வரும். நார்மலாக ஒரு வேர்ஷன்லேருந்து வேர்ஷன் கண்ட்ரோல்னு ஒரு ஆப்ஷன் உண்டு. அது டீமில் ஒர்க் பண்ணும்போது யூஸ் பண்ணுவாங்க. ஒரு வேர்ஷன்லேருந்து இன்னொரு வேர்ஷனுக்கு மாறும்போது வேர்ஷன் கண்ட்ரோல் கொடுப்பாங்க. வேர்ஷன் 1.0, வேர்ஷன் 2.0. அப்படி இருந்ததுன்னா ப்ரீவியஸ் வேர்ஷன் இதில் லிஸ்ட் அவுட் ஆகும். என்ன சேஞ்சஸ் நம்ம இந்த ஜென்ரல் டீட்டெயில்ஸ்லேயோ செக்யூரிட்டிலேயோ பண்ணோன்னா அப்ளை கொடுக்கணும். ஓகேன்னு கொடுத்தா இந்த செஷன் மட்டும்தான் இது வேல்யூடு. திருப்பி கம்ப்யூட்டர் நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இது மாறிடும். ஸோ அப்ளை தான் கொடுக்கணும். இப்போ இந்த ஃபோல்டர் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபோல்டர் ஐக்கான் இதில் எதுவுமே கிடையாது. எல்லாம் காமன் ஃபோல்டர் ஐக்கான் தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஏதாவது ஃபோல்டர் ஐக்கான் மாற்றணுன்னா மாற்றிக்கலாம். கஸ்டமைஸ் பண்ணுறேன்னு சொல்லி சேஞ்ச் ஐக்கான் கொடுத்து நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவையான ஐக்கான் மாற்றணுன்னா மாற்றினீங்கன்னா அது அந்த ஐக்கான் மாறிடும். இதுதான் முக்கியமான ப்ராப்பர்ட்டிஸ் விண்டோ. இந்த செக்ஷன் வந்து குவிக் ஆக்சஸ் செக்ஷன் சொல்லுவாங்க. இது வந்து இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு ஏரோ இண்டிகேஷன் இருக்கும். இந்த ஏரோ இண்டிகேஷன் எதை குறிக்குன்னா, இது ஒரு ஆக்சுவல் ஃபைல் கிடையாது, ஆனால் இன்னொரு ஃபைலுடைய ஷார்ட்கட் இது. ஸோ ஷார்ட்கட் எப்படி கிரியேட் பண்ணலாம்னு இப்போ இந்த சிம்போசியம் இருக்குன்னு வச்சுங்க. இதுக்கு வந்து சென்ட் டு டெஸ்க்டாப்னு இருக்கும். Send to desktop create shortcut இருக்கும் பாருங்கள். ஸோ இங்கே ஒரு ஷார்ட்கட் கிரியேட் ஆகிடும். இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணோன்னா அந்த ஃபோல்டர் ஓப்பன் ஆகும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் arrow indication. Next file explorer use பண்ணி எப்படி ஃபைலை சர்ச் பண்ணுறது, நேம் சர்ச் பண்ணுறது, டைப் சர்ச் வச்சு சர்ச் பண்ணுறதை பார்க்குறோம். இப்போ சர்ச் பண்ணுறது வந்து அதாவது இப்போது ஸ்டார் கொடுத்து டாக் எக்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் ஃபைல் எல்லாம் சர்ச் ஆகும். இப்போ ஜஸ்ட் நேம் மட்டும் கொடுத்து ஸ்டார்டிங் நேம் மட்டும் கொடுத்தீங்கன்னா அந்த நேம் வரும். எவ்வளோ ஃபுல் நேம் கொடுக்கணுமோ அவ்வளோ நேம் கொடுக்கலாம். இந்த அட்வான்ஸ்டு சர்ச் இருக்குங்க. சர்ச்சுங்கிறது தனியாக வந்துருச்சு பாருங்கள்.
இதில் நீங்கள் ஆல் ஃபோல்டர் இல்லைன்னா கரண்ட் ஃபோல்டர் மட்டும், எந்த ஃபோல்டர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம் அந்த ஃபோல்டருக்குள்ளே மட்டும் நம்ம ஆப்ஷனை செட் பண்ணி சர்ச் பண்ணலாம். என்ன டைப் ஆஃப் ஃபைல், மியூசிக் ஃபைலா, ஜேர்னலா, இதெல்லாம் அட்வான்ஸ் சர்ச், ஃபோல்டரா, கேமாங்கிறதெல்லாம் நம்ம இதில் செட் பண்ணிக்கலாம். நார்மல் எல்லா ஃபைலும் செட் பண்ணியிருப்பாங்க. என்ன சைஸ் கொடுத்து கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சைஸு, ஸ்மால், அந்த சைஸில் உள்ள ஃபைலெல்லாம் என்ன ஃபைலெல்லாம் இருக்குங்கிறது. அதே மாதிரி அதர் ப்ராப்பர்ட்டிஸ், டைப்பு, என்ன type, modified, name, folder locations, இது எது வேணாலும் நீங்கள் கொடுத்து சர்ச் பண்ணிக்கலாம். இது அவ்வளோ ரீசன்ட் சர்ச், நம்ம என்னெல்லாம் ரீசன்ட் சர்ச் பண்ணியிருக்கோமோ இது அவ்வளோ இங்கே ஸ்டோர் ஆகிக்கும். இதை யூஸ் பண்ணி நம்ம டைரெக்டாக சர்ச் பண்ண முடியும். Advanced options, index location, file content. இப்போ எல்லாம் சிஸ்டம் ஃபைலையும் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஃபைல் கண்டென்ட்டை இன்க்ளூட் பண்ணி சர்ச் பண்ணணும்னா நம்ம சர்ச் பண்ணலாம். அதாவது ஒரு ஃபைலுக்குள்ளே இப்போ ஒரு எபனேசர்னு ஒரு வேர்டை சர்ச் பண்ணுறீங்கன்னா ஃபைலுக்குள்ளே இருந்தாலும் அது கொண்டு வரும். இதை நீங்கள் இன்க்ளூட் பண்ணீங்கன்னா இது க்ளோஸ் சர்ச், இந்த சர்ச் விண்டோ க்ளோஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு நெட்வொர்க் கனெக்ட் பண்ணுறது. நெட்வொர்க் கனெக்ட் பண்ணி நெட்வொர்க்கில் இருக்கிற கம்ப்யூட்டர்ஸஸ் நம்ம ஃபைல் எக்ஸ்ப்ளோரரில் ஆக்சஸ் பண்ணலாம். இப்போ நேவிகேஷன் செக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க், இந்த நெட்வொர்க்கில் ஏதாவது நம்ம கனெக்ட் பண்ணியிருந்தோம்னா நெட்வொர்க்கில் உள்ள இன்ஃபர்மேஷன் எல்லாம் அடுத்த கம்ப்யூட்டர்லேருந்து இங்கே வரும். அதை எப்படி ஆக்சஸ் பண்ணணும்னா டபுள் ஸ்லாஷ் போட்டு அந்த computer name, computer B D, அதில் எது ஷேர் பண்ணியிருக்காங்களோ அந்த டிரைவை நீங்கள் என்ன நேமில் ஷேர் பண்ணியிருக்காங்களோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டிரைவ் ஓப்பன் ஆகிடும். பெர்மிஷன் இருந்ததுன்னா பெர்மிஷன் வரும். இப்போதைக்கு நம்ம எதுவுமே இதில் ஷேர் பண்ணாதனால இதில் கிடைக்காது, கனெக்ட் பண்ண முடியாது. ரெண்டாவது, இதிலேருந்து நம்ம இன்டர்நெட் ஓப்பன் பண்ண முடியும்னா முடியும். சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ microsoft.com நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்க. போட்டு என்டர் பண்ணீங்கன்னா மைக்ரோசாஃப்டுடைய ஓன் ப்ரௌசர் எட்ஜில் microsoft.comங்கிற வெப்சைட்டு ஓப்பன் ஆகிடும்.